குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
ஓர்பூடு அப்படிங்கிறது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அதிசயமான ஒரு தாவரம். அது உப்புத்தன்மை அதிகமாக இருக்கிற நிலத்துல அது நல்லா வளரும். நிறைய உப்புத்தன்மையை உப்பு வந்து உறிஞ்சி வச்சிட்டு அது நல்லா வளரக்கூடிய தன்மையுடைய ஒரு தாவரம். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல நிறைய தொழிற்சாலை கழிவுகளால், கார்ப்பரேஷனுடைய அந்த வேஸ்ட் வாட்டர் இதெல்லாம் போகிறதுனால நிலங்கள் வந்து நிறைய உப்புத்தன்மையை அடைஞ்சு நிறைய நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த மாதிரி தொழிற்சாலை கழிவுகளால் பாதிக்கப்பட்ட அந்த உப்பு நிலத்தெல்லாம் நம்ம நிவர்த்தி பண்ணி விவசாயத்துக்கு உகந்ததாக மாற்றணுன்னா அதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. நாங்களே நிறைய வழிமுறைகள் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி வழிமுறைகளில் வந்து இப்போ நுண்ணுயிரியை கொண்டு நம்ம சரி பண்ணலாம். நில திருத்திகள் இருக்குது இல்லைங்களா, அமெண்ட்மெண்ட்டுன்னு சொல்கிறது, ஃபார்ம் யார்ட் மென்யூரு, வெர்மி கம்போஸ்ட், அந்த மாதிரி நிறைய அமெண்ட்மெண்ட் எல்லாம் போட்டு சரி பண்ணலாம். தாவரத்தை கொண்டு கூட நம்ம சரி பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி சரி பண்ணக்கூடிய ஒரு தாவரம் தான் வந்து இந்த ஓர்பூடு அப்படிங்கிறது. ஸோ இந்த தாவரத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, அது வந்து ரொம்ப பளபளப்பாக நிறைய நீர் உறிஞ்சும் தன்மை இருக்கிற ஒரு தாவரம். ஸோ அதனால் வந்து வளவளப்பான ஒரு தாவரம். ஸோ இது வந்து என்னென்னா, அதோட வேர் வழியாக இருக்கிற உப்புல உறிஞ்சி அதை வந்து அதோட தண்டு, இலை எல்லாத்துக்குமே வந்து அது அதோட பார்ட்டுக்கு எல்லாத்துக்குமே செலுத்தி அந்த தாவரம் நல்லா வளரும். ஸோ அதனால் என்னென்னா, இந்த மண்ணில் இருக்கிற உப்புத்தன்மை வந்து குறைஞ்சிரும். கிட்டத்தட்ட அதில் இருக்கிற உப்பு வந்து இப்போ 100 இருந்ததுன்னா அதை வந்து 70% அளவுக்கு அதில் இருக்கிற உப்பை வந்து அது உறிஞ்சக்கூடிய சக்தி இருக்கிற ஒரு தாவரம். ஸோ இப்போ வந்து அந்த மாதிரி தாவரத்தை வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக வந்து அதை பற்றின வெவ்வேறு கோணங்களில் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு வரோம். ஸோ இது வந்து எப்படி உப்பு உறிஞ்சி எந்த இடத்துல வந்து அது ஸ்டோர் பண்ணி வச்சுக்குது, ஸோ இதனால் வந்து நிலத்தில் என்னென்ன மாற்றங்கள் வருது, ஸோ இந்த மாதிரி பல ஆராய்ச்சிகள் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி பண்ணினதில் வந்து இந்த ஓர்பூடை வந்து 10 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர் அப்படிங்கிற இடைவெளியில் வந்து நம்ம ஒரு உப்பு அதிகமாக இருக்கிற ஒரு நிலத்தில் நம்ம பயிரிடும்போது ஒரு ஹெக்டருக்கு கிட்டத்தட்ட 10 டன் அளவுக்கு வந்து உங்களுக்கு பயோமாஸ், அதாவது அதோட அந்த இலை இது கிடைக்கும். இந்த தாவரத்தினுடைய எடை வந்து கிட்டத்தட்ட 10.5 டன் அளவுக்கு வந்து அதோடைய மகசூல் இருக்கும். ஸோ இது எப்படின்னா 90 நாளில் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பயோமாஸ் கிடைக்கும். இந்த 90 நாளில் 90 நாள் இதை வளர்த்தி அதுக்கப்புறம் வந்து அதை வந்து நம்ம அறுவடை செஞ்சு அந்த நிலத்துல வந்து நம்ம எப்போவுமே விளைவிக்கிற அந்த பச்சை மிளகாய் இல்லை கத்தரி, தக்காளி அந்த மாதிரி நம்ம அந்த காய்கறி பயிர்களை எல்லாத்தையுமே நம்ம பயிரிடலாம். எந்த பயிர் வேணாலும் நம்ம பயிரிடலாம். எதுக்கு வேணாலும் அந்த நிலத்தை நம்ம யூஸ் பண்ணலாம். ஈவன் நம்ம வந்து அந்த ஊடு பயிர், அதாவது தென்னையில் வந்து இப்போ தென்னையை சுற்றி வந்து ஒரு சின்ன பாத்தி மாதிரி அமைச்சு அதில் கூட இந்த தாவரத்தை வளர்த்தி 90 நாள் கழித்து அறுவடை செஞ்சோம்னா அதை சுற்றி இருக்கிற அந்த உப்புத்தன்மை கூட குறையும். ஸோ இந்த மாதிரி வந்து அதை உப்புத்தன்மையை குறைச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இந்த தக்காளி, கத்திரி இதை எல்லாத்தையுமே நம்ம மகசூல் திருப்பி அடுத்த க்ராப்பாக நம்ம இதை போடும்போது கிட்டத்தட்ட 10லேருந்து 16% வந்து இதனுடைய மகசூல் அதிகரிக்கும். அதாவது நீங்கள் இந்த க்ராப்பை வந்து நீங்கள் உப்புத்தன்மை இருக்கிற நிலத்துல போடும்போது வர்ற மகசூலை விட இந்த தாவரத்தை வளர்த்தி அதை ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பயிரை போட்டோம்னா அது வந்து இவ்வளோ 10லேருந்து 16% வந்து அதனுடைய மகசூல் அதிகரிக்கிறத நாங்கள் அனுபவபூர்வமாக, அதாவது ஆராய்ச்சி மூலமாக பல முறை வந்து நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ அதனால் வந்து இதை வந்து நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு வந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்காக. ஆனால் ரெக்கமெண்ட் பண்ணும்போது வந்து என்னென்னா இது வந்து எப்படி வந்து பயிர் செய்வது அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்கும். ஸோ அதுக்கான இடைவெளி தான் 10 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர்னு நாங்கள் ஸ்டாண்டர்டைஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் விதை மூலமாக பண்ணுறதா இல்லை அந்த கட்டிங் வச்சு பண்ணுறதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். ஏன்னா இது வந்து விதை வந்து இதுலேருந்து வர்ற விதை வந்து 5% தான் முளைப்பு திறனோடு இருக்கிறதா இருக்குது. மிச்சம் எல்லாமே வந்து ரொம்ப டார்மண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து உடனே முளைக்காது. 5% மட்டும்தான் முளைப்பு திறன் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற இதை வந்து நம்ம கட்டிங் மூலமாக தான் நம்ம பண்ண முடியும். ஆனால் கட்டிங் மூலமாக விவசாயிகள் எடுத்து அவங்க நிலத்துல நடும்போது அதோடைய செலவினம் வந்து ரொம்ப அதிகமாகுது. ஒரு ஹெக்டருக்கு அவங்க நடணும்னா கிட்ட 1,10,000 ரூபா வரைக்கும் அந்த லேபர் சார்ஜ், மெயின்டெனன்ஸ் இதெல்லாம் வருது. ஸோ அதனால் என்னென்னா நாங்கள் விதை மூலமாகவே இது எப்படி வந்து நம்ம பயிர் செய்யறதுக்கு நம்ம உதவி செய்யலாம் அப்படிங்கிறக்காக அந்த விதையை பற்றி, அந்த விதையுடைய அந்த முளைப்புத்திறனை அதிகரிக்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு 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 சைடு அதை பற்றின ஒரு ஆராய்ச்சி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இன்னொன்று வந்து இப்போ வந்து நான் அந்த கட்டிங்கை வச்சு தான் இப்போதைக்கு பயிர் செய்ய முடியும். விதையை வச்சு பண்ணுறதுக்கு வந்து இன்னும் கொஞ்ச நாள் ஒரு சில ஆராய்ச்சிகள் முடிவுக்கு அப்புறம்தான் வந்து அதை நம்ம பயன்படுத்த முடியும். ஸோ கட்டிங் மூலமாக நம்ம வச்சு பண்ணும்போது வந்து 3 மாதம், அதாவது 90 நாள் வளர்த்திட்டு ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு பண்ணலாம். அப்புறம் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், சரி இப்போ நம்ம 90 நாள் வளர்த்திட்டோம், அதை எடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இதில் வந்து இந்த தாவரம் வந்து நிறைய உப்பு உறிஞ்சிக்கிறதுனால கிட்டத்தட்ட 850 மில்லிகிராம் ஒரு கிலோவில் அதோட உலர் எடையில், அதாவது 1 கிலோ உலர் எடையில் வந்து 850 மில்லிகிராம் வந்து உப்பு சேகரித்து வச்சுருக்கோம். ஸோ இது வந்து உப்பு நிறைய இருக்கிறதுனால இந்த தாவரத்தை வந்து எங்கெல்லாம் நமக்கு உப்பு தேவையோ அந்த இடத்துல ஒரு சப்ஸ்டியூட்டாக நம்ம யூஸ் பண்ணலாம். எடுத்துக்காட்டாக இப்போ வந்து தீவனம் வந்து மாட்டுக்கான தீவனம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. தீவனத்தில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து அந்த ஃபீடு கான்சன்ட்ரேட் அப்படிங்கிற மாட்டு தீவனமெல்லாம் தயார் செய்யும்போது எல்லா இன்க்ரீடியண்ட்டும், அதாவது அதுக்கு வேணுங்கிற புரோட்டீனு, மினரல், வைட்டமின் எல்லாத்தையும் சேர்த்தி தான் வந்து குருணையாக பண்ணுவாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து நாம் இதையும் வந்து ஒரு காம்பனண்ட்டாக போட்டு அந்த குருணை வடிவில் தயார் செய்யும்போது இதையும் சேர்த்து தயார் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சியை நாங்கள் இப்போ செஞ்சிட்ருக்கோம். ஸோ அது அப்படியே எடுத்து நம்ம அதாவது எந்த இதுவும் ப்ராசஸ் பண்ணாமல் அனிமலுக்கு கொடுக்கும்போது கோழினாலும் சரி, ஆடு மாடு எதுனாலும் சரி, அது ரொம்ப பிடிச்சு சாப்பிடுது. ஸோ அதை வச்சு தான் நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஐடியாக்கே வந்தோம். ஓகே, அதுக்கு தேவையான உப்புக்கு பதிலாக இந்த செடியவே நம்ம அது கூட வந்து மிக்ஸ் பண்ணி போடலாம் அப்படின்ற இதுக்காக ஒரு அனிமல் தீவனமாக இதை வந்து விலங்கு தேவையான ஒரு தீவனமாக நம்ம கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கான ஆராய்ச்சி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அந்த முதல் கட்ட ஆராய்ச்சியில் தான் இது விலங்குகளுக்கு பிடிச்ச ஒரு உணவாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இன்னும் வந்து விவசாயிகள் இதை வந்து வணிக ரீதியாக பெறணும் அப்படின்னா இந்த தீவனத்தை நம்ம இது அதுக்கு இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலான ஆராய்ச்சி பண்ணால் தான் அதை வச்சு பண்ண முடியும். அது வரைக்கும் வந்து நம்ம வந்து உப்புத்தன்மையை கம்ப்ளீட்டாக நீக்கிறதுக்காக இந்த தாவரத்தை ஒரு இதாக கருவியாக நம்ம பயன்படுத்தலாம். எங்கெல்லாம் வந்து தொழிற்சாலை கழிவு நீர் அதிகமாக வெளியிடுறாங்களோ அந்த இடத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா உப்புத்தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த புகழூர் சைடுலலாம் பார்த்தீங்கன்னா அந்த பேப்பர் மில்லெல்லாம் அதிகமாக இருக்கிற இடங்கள்ல வந்து கொஞ்சம் தண்ணி, ஏன்னா மற்ற எந்த நச்சு பொருளும் அதில் கிடையாது, உப்பு மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி இடங்கள்ல கொஞ்சம் உப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். இருந்தாலும் அவங்க எல்லாமே வந்து முழுமையாக இப்போல்லாம் எந்த தொழிற்சாலையும் வந்து கழிவு நீரை அப்படியே விடுறது கிடையாது. ஏன்னா மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய நேரடி கண்காணிப்பில் எல்லா இண்டஸ்ட்ரியுமே இப்போ வந்துருச்சு. அதனால் வந்து அவங்க எல்லாமே வந்து சுத்திகரிக்கப்பட்ட இதுதான் விடுறாங்க. பட் ஒரு தடவை ஒரு வருஷம் 2 வருஷம்னா பரவாயில்ல, பல வருடங்களாக அந்த நிலத்துல அந்த தண்ணி போயிட்டுருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் உப்பு அதிகமாகும். அது கூட இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் வந்து இந்த மாதிரி இந்த நில திருத்திகளை போடுறது, நுண்ணுயிரிகளை போடுறது, இந்த மாதிரி தாவரங்களை வளர்க்குறது, இந்த மாதிரி முயற்சிகளெல்லாம் செஞ்சு அந்த நிலத்தை சீர்படுத்தி கொண்டுட்டு வர்றோம் விவசாயிகளுக்கு உதவிக்காக. நாங்களும் இப்போ வந்து இப்போ அவங்க நிலத்தை சீர்திருத்து உப்புத்தன்மை எடுக்குது அப்படிங்கிறது ப்ரூவான ஒரு விஷயம். நிறைய இடத்துல நம்ம அது பண்ணியாச்சு. இப்போ வந்து அந்த ஹார்வெஸ்ட் பண்ணினதை என்ன பண்ணுறதுங்கிறது மட்டும்தான் ஒரு கேள்விக்குறி. ஸோ அதுக்கு வந்து இப்போ செஞ்சிட்ருக்க அந்த ஆராய்ச்சி முடிவு வந்ததுன்னா ஒரு பெரிய மாற்றம் வரும். ஸோ அதனால் வந்து நீங்கள் நிறைய இடத்துல விவசாயிகள் ஒரு 90 நாளைக்கு மட்டும் இதை பயிரிட்டு அதை எடுத்து அவங்க எப்படி வந்து இப்போ நெல், சோளம் இதெல்லாம் வந்து வைக்கோல் போரெலாம் அடுக்கி வச்சுக்கிறாங்களோ அது மாதிரி இந்த இதை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி ஃபீடு கான்சன்ட்ரேட்டாக டெவலப் பண்ணி அவங்க வச்சுக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ திருப்பி நீங்கள் அதை வந்து மறுசுழற்சி பண்ணுனா அந்த உப்பெல்லாம் திருப்பியும் நிலத்துக்கே தான் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் மறுசுழற்சிங்கிறது ஒரு சரியான விஷயம் இல்லை. அதுக்கு பதிலாக உப்பு தேவையை நிவர்த்தி பண்ணுறதுக்கு வந்து நம்ம இதை ஒரு இதாக பயன்படுத்திக்கலாம். கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தாவரம் தான், இங்கே இருக்கிற ஒரு தாவரம் தான், இது வெளியிலேருந்துலாம் வரல. ஏன்னா இப்போ வந்து ஊடுருவி வர்ற தாவரத்தை பற்றி நிறைய பேர் நிறைய விஷயங்களை பேசுகிறாங்க. அந்த மாதிரி கிடையாது. அது இங்கே நம்ம கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய கோடியக்கரை இந்த மாதிரி இடத்துல இருந்து நார்மலாக வளரக்கூடிய ஒரு தாவரம் தான். வெளிநாடுலலாம் என்ன பண்ணுறாங்கன்னா இதில் வந்து இதனுடைய பூ பார்த்திங்கன்னா ரொம்ப வயலட் கலரில் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப அழகாக அது கண் கவர்ற மாதிரி இருக்கிறதுனால அழகுக்கே நிறைய இடத்துல வந்து லேண்ட்ஸ்கேப்பிங்க்கே அவங்க வந்து இதை யூஸ் பண்ணுறாங்க. நம்ம இது நிறைய பூ இருக்கிற மாதிரி போடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இதை வந்து ஒரு அழகுக்கு பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் உப்பு அதிகமாக இருக்கிறதுனால நிறைய சேலட்லெல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றாங்க. ஈவன் இது மருத்துவ குணங்கள் கூட இதுக்கு நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் நம்ம அதை பற்றின ஆராய்ச்சிலாம் எதுவும் பண்ணலை. பட் மருத்துவ குணங்கள் இருக்கிறதா நிறைய வெளிநாட்டு ஆராய்ச்சியிலலாம் இருக்குது. நம்ம அதை பற்றி எதுவும் பண்ணலை. நம்ம விவசாயத்துக்கு தேவையான வகையில் செய்கிற ஆராய்ச்சியை கொண்டு இந்த தாவரத்தை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம சொல்கிறோம்.